ராகுல் டிராவிடோட ஸ்டைல் ஆஃப் லீடர்ஷிப்பும் கம்பீருக்கும் டோட்டலா டிஃப்ரெண்ட். ராகுல் டிராவிட் வந்து கொஞ்சம் அதாவது வந்து சாஃப்ட் ஸ்போக்கன், சரிங்களா, ரொம்ப ஃபெரோஷியஸா இருக்க மாட்டார், காம் அண்டர் the ப்ரெஷர்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஆனா இதுவே நீங்க Gambhir பாத்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவ், எக்ஸ்பிரசிவ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் என்ன இருக்கோ அதை அப்படியே ஆக்ரோஷமா வெளியில காட்டுவாரு. ஆனா அவர் என்ன சொன்னாரு ஒரு இன்டர்வியூல அஸ்வின் கிட்ட, I want to only be a winner. அந்த மாதிரி இருக்கிறதுல தப்பு இல்லையே, எல்லாருமே நம்ம விளையாடுறதுக்கு எதுக்கு வர்றோம், வின் பண்றதுக்கு தான் வந்து நம்ம விளையாடுறதுக்கு வரோம். அப்படி இருக்கும்போது நான் அந்த மாதிரி இருந்தாதான் எனக்கு அது ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரோட கேரக்டரிஸ்டிக் நேச்சரும் டிஃப்ரெண்ட். ஆனா ஃபர்ஸ்ட் சீரீஸ் சரியா பண்ணல. ஸோ இதை வந்து அவர் எப்படி எடுத்துட்டு போக போறாரு, அடுத்த சீரீஸ்க்குலாம் எப்படி எடுத்துட்டு போக போறாங்கிறது நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆனா ஸ்டார்ட் இன்னும் சரியில்லை. Morne Morkel அவர் இங்க வந்து விளையாடி இருக்காரு, IPL விளையாடி இருக்காரு, எல்லாமே விளையாடி இருக்காரு. ஆனா India ல அந்த அளவுக்கு அவர் சக்சஸ்ஃபுல்லா இல்ல. India ல இருக்கிற கண்டிஷன்ஸும் வெளிநாட்டுல இருக்கிற கண்டிஷன்ஸும் டிஃப்ரெண்ட். என்ன பொறுத்த வரைக்கும் Morne Morkelோட இன்புட், அதாவது சேனா கண்ட்ரீஸ் சொல்றோம்ல, South Africa, England, New Zealand, Australia, இந்த 4 கண்ட்ரீஸ்ல அவரோட இன்புட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும்.
New Zealand.
ஆனா அண்ட் Morne Morkelக்கு சம்பந்தப்படாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஸ்பின் கேட்டகரி தான். ஏன்னா அவர் ஃபாஸ்ட் பவுலர். ஸோ அதனால வந்து இந்த கீழே கிரவுண்ட் லெவல்ல இருந்து எப்படி அதை எடுத்துட்டு போறாங்க, அந்த ஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம வந்து இந்த அடுத்த ஒரு 2 to 3 years நம்ம. இப்போ என்னோட ஒரே பெரிய ஒரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு ஸ்பின் வந்து அந்த அளவுக்கு இல்லை, நம்ம கிட்ட ரிசர்வ்ஸ் இல்லை, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரிசர்வ் இருக்கிற மாதிரி. இப்ப அஸ்வினுக்கு அப்புறம் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆளு தான் மைண்ட்ல வருது. அது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வீரர் வாஷிங்டன் சுந்தர் தான். இப்போ நடந்த திலீப் டிராஃபியோட ஸ்குவாட்ல எடுக்கும் போதும் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்குவாட்லயும் ஒரு ஆளு எடுக்கிறதே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். இப்போ இந்தியன் டீம் எடுத்துக்கிட்டா ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன்ல இருக்காங்களா இல்ல ரொம்ப ஈஸியான சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல இன்னும். ஏன்னா Gambhir வந்து தலைமை ஏற்றதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்ரீலங்கன் சீரியஸ் மட்டும்தான் விளையாடி இருக்கோம். அடுத்தது பங்களாதேஷ் சீரியஸ் விளையாட போறோம். அண்ட் then அதை முடிச்சுட்டு நவம்பர் மாசம் பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா Gambhir வந்து தலைமை வகிக்கிறாரு. ஸோ அவரோட பேனல்ல பாத்தீங்கன்னா Abhishek Nayar இருக்காரு, Ryan ten Doeschate இருக்காரு, அண்ட் then Morne Morkel இருக்காரு, T Dilip இருக்காரு. இந்த மாதிரி ஒரு 5-6 கோச்சஸ் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து இந்தியன் டீமை எந்த அளவுக்கு எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் Vignesh நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஸோ இந்த Gambhir தலைமையிலான அணி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஏற்ற இறக்கங்கள் நிறையவே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சஸா நம்ம தோத்துருக்கோம். ஏன்னா Gambhir வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் கோச்சிங் தான் இன்டர்நேஷனல் லெவல்லையுமே பார்த்தா. ஸோ அவர் வந்து சில பேரை கேட்டு வாங்கியிருக்காங்க. அந்த பேனல் தான் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருமே கோச்சஸா இருக்காங்க. அண்ட் then இப்போ Morne Morkel வந்து ஆட் ஆயிருக்காரு. இந்த கோச்சஸ் பிக்ல வந்து எல்லாமே கரெக்டா இருக்கா, இல்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சேஞ்சஸ் பண்ணணும் பண்ணாதங்கிறது வந்து அதாவது வந்து இப்போ ஹெட் கோச்சோட ஒரு நிலைமையில தான் இருக்கு. இப்போ எப்படி அதை பார்த்தாங்கன்னா, முன்னாடி காலத்துல வந்து ஒரு பேட்டிங் கோச், ஒரு ஃபீல்டிங் கோச்சு, அதுக்கப்புறம் இருக்கிற கண்டிஷனிங் கோச்சஸ்ன்னு சொல்லி அசிஸ்டன்ட் கோச்சஸ் நிறைய பேர் இருக்கிறதெல்லாம் வந்து முன்னாடி காலத்துல இல்லை. இப்போ அதை பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் அதிகமாயிருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஹெட் கோச் யார் வராங்களோ அவங்களே ஒரு டீம் ரெடி பண்ணாங்கன்னா அந்த டீமை வந்து அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதுதான் இந்த வாட்டி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. முன்னாடி காலத்துல அது வந்து இந்த முன்னாடி காலம் சொல்றது வந்து ஈவன் ஒரு பத்து ஆண்டு காலம் முன்னாடி நம்ம பார்த்தாலுமே அந்த அளவுக்கு கிடையாது. அதாவது வந்து BCCI யாரு வந்து செலக்ட் பண்ணி அவங்க தான் போலிங் கோச்சுன்னு சொல்றாங்களோ இல்ல ஃபீல்டிங் கோச்சுன்னு சொல்றாங்களோ அவங்க தான். இப்பதான் வந்து அந்த ஒரு ஃபுல் அத்தாரிட்டி வந்து அந்த ஹெட் கோச்சுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு விஷயமா இருக்கலாம். ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, Gambhir எனக்கு இதுதான் வேணும், சரிங்களா, எனக்கு இதுதான் என்னோட டீமு, இந்த டீமை வச்சுதான் நான் வந்து IPL போட்டிகள்ல நான் வின் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு அதே மாதிரி தலைவர்கள் வேணும் எனக்கு. அதாவது அந்த கோச்சஸ், அதாவது ஃபீல்டிங் கோச் மட்டும் கிடையாது, திலீப் அவரை பத்தி நான் அப்புறம் நான் பேசுறேன். பட் அந்த அசிஸ்டன்ட் கோச்சஸா இருக்கட்டும் சரி, போலிங் கோச்சா இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு ஆஸ்பெக்டை கொண்டு வந்தாங்க. இதுல ரெண்டாவது ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னது இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, வேற யாரு இருக்காங்க BCCI select பண்ற அளவுக்கு வேற யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த டிரான்சிஷன் பீரியடுக்கு முன்னாடியே அவங்க ரெடி பண்ணல, BCCI ரெடியே பண்ணல, சரிங்களா. அவங்க என்ன நினைச்சாங்க, ஃபர்ஸ்ட் வந்து ராகுல் டிராவிட் வேர்ல்ட் கப் வின் பண்ண கொடுக்குற வரைக்கும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் அவர் கண்டினியூ ஆக போறாரா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்ப்போம். கண்டினியூ ஆகலைன்னாக்க நம்ம அடுத்து இருக்கிற கோச்சஸுக்கு நம்ம வந்து இன்விடேஷன் அனுப்புவோம் அப்படின்னு. ஆனா இந்த வாட்டி என்ன ஒரு நிலைமை, அதாவது என்ன கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன நிலைமை அப்படின்னா, Gambhir தவிர ஒரு ஃப்ரண்ட் லைன் கேண்டிடேட் வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் வந்து நமக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது Gambhirக்கு அதை கொடுக்கணும்னா அவர் என்ன சொன்னாரு, எனக்கு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் எனக்கு இருக்கு, அதுல வந்து எனக்கு வந்து என்னோட கோச்சஸ் தான் வேணும், Abhishek Nayar எனக்கு வேணும், அதே மாதிரி Ryan ten Doeschate வேணும், சரிங்களா, அதே மாதிரி எனக்கு Morne Morkel வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாரு. அதை கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து நடந்தக்கூடிய ஒரு விஷயம். பட் இதுலயும் ஒரு விஷயம் என்ன நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது, ஃபாரின் கோச்சஸ் வேணுமா இல்ல இந்தியன் கோச்சஸ் வச்சே போயிருக்கலாமா அப்படின்னு சொல்லி தான். ஆனா இது முழுக்க முழுக்க Gambhirோட டீம் அவர் கேட்டு BCCI கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம we have to move ஃபார்வர்டுன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே சார், இப்போ பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கோச்சஸ் எல்லாருமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கோச் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே ஜான் ரைட்லேருந்து எடுத்துக்கிட்டேன், John Wright, Greg Chappell, Gary Kirsten, Anil Kumble, Ravi Shastri, Dravid, இவங்க எல்லாருமே வந்து கோச் பண்ணியிருக்காங்க இந்தியன் டீமுக்கு. இதுல எல்லாருமே கோச்சிங் பண்ணதுல பாத்தீங்கன்னா அதிக சக்சஸ் ரேட் வச்சிருக்கிறது வந்து டிராவிட் தான் இருக்காரு. 71% வந்து சக்சஸ் ரேட் வச்சிருக்காரு. 144 மேட்ச் விளையாடிருக்காரு, 103 வின் பண்ணியிருக்காரு, 36 வந்து லாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கோச்சஸ் லெவல்ல வந்து இவர் வந்து ஹையா தெரிவாரா சார்? இந்த சக்சஸ் ரேட்டுங்கிறது?
ஆக்சுவலா அந்த இல்லங்க, நான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நான் வந்து உண்மையா 100% நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அதுல 2-3 ஃபேக்டர்ஸ் இருக்கு, சரிங்களா? அந்த ஃபேக்டர்ஸை யாருமே வந்து அதை யோசிக்கல. இவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா வின் பர்சன்டேஜ் வச்சு மட்டும் தான் பாக்குறாங்க. அதை மட்டும் ஒரு சக்சஸ் கிடையாது. நம்பர் 1, அந்த டைம்ல வந்து வேற யாரு ஒரு பவர்ஃபுல் அணியா இருக்காங்க, ஆப்போனன்ட் யாரு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப முன்னாடி பாத்தீங்கன்னாக்க நீங்க ஜான் ரைட் காலத்துல பாத்தீங்கன்னாக்க India வும் பாகிஸ்தானும் நிறைய மேட்சஸ்கள் விளையாடினாங்க. இப்ப India பாகிஸ்தான் உங்களுக்கு மேட்சஸ் நடக்கல. அதே மாதிரி உங்களுக்கு ஏசியன் கண்ட்ரீஸ் பாத்தீங்கன்னாக்க அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இல்ல, சரிங்களா? முன்னாடி காலத்துல ஸ்ரீலங்கா ஒரு நல்ல டீமா இருந்தாங்க, ஒரு பாகிஸ்தான் ஒரு நல்ல டீமா இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்க அவங்க ரெண்டு பேருமே இல்ல. அதே மாதிரி ஆஸ்திரேலியாலையும் நிறைய விஷயங்கள் மாறுபட்டது. அப்போ இருந்த ஆஸ்திரேலியன் டீம் பாருங்க நீங்க, ஒன் ஆஃப் the invincible teams சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது ஸ்டீவா தலைமையில இருந்தாலும் சரி, ரிக்கி பாண்டிங், மைக்கேல் கிளார்க், இவங்க எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க எடுத்துட்டு போயிருந்தாங்க அந்த கேம்ஸை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இன்வின்சிபிள்ஸ் டீமோட நம்ம ஆடும்போது நமக்கு அந்த அளவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கவில்லை, சரிங்களா? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா India வந்து ஒரு ஸ்ட்ராங் டீமா இருக்காங்க. இப்ப அதுக்கு நீங்க சொல்லலாம், அப்ப சார் அது முன்னேற்றம் தானே, அப்படிதானே நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரைவல்ரி காம்படிஷன் ஆர் ரைவல்ரியில பார்க்கும்போது, இந்த ரைவல்ரிலன்னு சொல்லும் போது எப்படின்னா, ஒரு மேட்ச் அவங்க வின் பண்ணுவாங்க, ஒரு மேட்ச் நம்ம வின் பண்ணுவோம், ஒரு மேட்ச் அவங்க வின் பண்ணுவாங்க. அதுதான் அந்த ஒரு ரைவல்ரியான இருக்கிற ஒரு ஃபேக்டர். அது இப்போ இல்லை. ரெண்டாவது விஷயம், ஜான் ரைட் காலத்துலயும் இருக்கிறதாலும் சரி, அதுக்கப்புறம் கேரி கர்ஸ்டன் வந்த காலத்துலயும் இருந்தாலும் சரி, கிரேக் சாப்பல், நான் வந்து ஜான் ரைட், கிரேக் சாப்பல் நீங்க சொன்னீங்க, அந்த டைம்ல வந்து ஐபிஎல்ங்கிறது ஒண்ணு இல்லை, சரிங்களா?
கரெக்ட்.
இன்னைக்கு ஐபிஎல்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஐபிஎல் காரணமாக எல்லா பிளேயர்ஸையும் அவங்க வந்து சூப்பரா வந்து அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு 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 பிளாட்ஃபார்ம் கிடைக்குது அவங்களுக்கு. அதுதான் நான் சொல்லுவேன். அதுவும் வந்து ஒரு சக்சஸ்க்கான ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஃபாரின் பிளேயர் இங்க வந்து விளையாடுறாங்க, இந்தியன் பிளேயர்ஸையும் வந்து மேல எடுத்துட்டு போறாங்க. இந்தியன் பிளேயர்ஸ்க்கும் அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு எல்லா சிஸ்டமும் கிடைக்குது, சரிங்களா? முன்னாடி இருந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம இருந்தது, இப்ப ஐபிஎல் விளையாடுறதுனால அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே கலந்து போட்டு ஒரு விஷயம்தான் ஒரு வெற்றி வாய்ப்புக்கான ஒரு முழுமையான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். அந்த விஷயத்துல ராகுல் டிராவிட் வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு அவருக்கு சாதகமா நிறைய விஷயம் அமைஞ்சது. நம்பர் 1, அதுக்கு முன்னாடி கிரியேட் பண்ணது ரவி சாஸ்திரி கிரியேட் பண்ணாரு, அதுக்கு முன்னாடி கேரி கர்ஸ்டன் கிரியேட் பண்ணாரு, அனில் கும்ப்ளேயும் கிரியேட் பண்ணாரு. அண்ட் ராகுல் டிராவிட் வரும்போது அவர் வந்து ரொம்ப யங் டீமுக்கு கொண்டு போல. அவர் திருப்பியும் Rohit Sharma, Virat Kohli, ரவீந்திர ஜடேஜா, முகமது ஷமி, இவங்க ரவிச்சந்திரன் அஸ்வின், இவங்க எல்லாருமே விளையாட ஒரு டீமை தான் அவர் எடுத்துட்டு போயிட்டு அவர் வெற்றி வாய்ப்பை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. இது ஒரு சைடு. இன்னமும் சரி, நம்ம டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணல. அப்போ அதை நம்ம பத்தி பேசணும்னா ராகுல் டிராவிட் வந்து டெஸ்ட்டை வின் பண்ணி கொடுக்கலையே, ஏன் 50 ஓவர் வேர்ல்ட் கப்பே நம்ம கடைசி மேட்சை வந்து நம்ம கோட்டை விட்டோமே, T20 மட்டும்தானே நம்ம சக்சஸ் கிடைச்சிருக்கு அப்படியும் சொல்லியும் நம்ம விமர்சனம் போகலாம்.
ஃபைனல்
அதனால என்னோட பாயிண்ட் என்னன்னா, இது எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும். ராகுல் டிராவிடோட சக்சஸ் பர்சன்டேஜுக்கு இது முன்னாடி அதாவது உங்களுக்கு கிடைச்ச அந்த என்ன சொல்றது எக்ஸ்போஷர்ல இருந்து ஒரு பிளாட்ஃபார்ம், ஐபிஎல்ங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுத்ததுனாலதான் இந்த ஒரு சக்சஸ் வந்திருக்குன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ வந்து WTC நம்ம வின் பண்ணல, 50 ஓவர் வேர்ல்ட் கப் வின் பண்ணல, T20 மட்டும் தான் நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து Gambhir தலைமையிலான அணி வந்து பெற்று தருவாங்களா இளம் படை?
இது வந்து இது பாருங்க, இது ஒரு ஏர்லி டேஸ்.
நீங்க
ஆனா நமக்கு கம்பீரை பத்தி ஒரு விஷயம் தெரியும், சரிங்களா? ராகுல் டிராவிடோட ஸ்டைல் ஆஃப் லீடர்ஷிப்பும் கம்பீருக்கும் டோட்டலா டிஃப்ரெண்ட், சரிங்களா? ராகுல் டிராவிட் வந்து கொஞ்சம் அதாவது வந்து சாஃப்ட் ஸ்போக்கன், சரிங்களா? ரொம்ப ஃபெரோஷியஸா இருக்க மாட்டார், காம் அண்டர் the ப்ரெஷர்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஆனா இதுவே நீங்க Gambhir பாத்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவ், எக்ஸ்பிரசிவ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் என்ன இருக்கோ அதை அப்படியே ஆக்ரோஷமா வெளியில காட்டுவாரு, சரிங்களா? அவரை பார்க்கும்போது என்ன எப்ப பார்த்தாலும் ரொம்ப ஒரு சிரிப்பே இல்லாம ஆக்ரோஷமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் என்ன சொன்னாரு ஒரு இன்டர்வியூல அஸ்வின் கிட்ட, I want to only be a winner. அந்த மாதிரி இருக்கிறதுல தப்பு இல்லையே, எல்லாருமே நம்ம விளையாடுறதுக்கு எதுக்கு வர்றோம், வின் பண்றதுக்கு தான் வந்து நம்ம விளையாடுறதுக்கு வரோம். அப்படி இருக்கும்போது நான் அந்த மாதிரி இருந்தாதான் எனக்கு அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரோட கேரக்டரிஸ்டிக் நேச்சரும் டிஃப்ரெண்ட். அதனால நான் வந்து இது Gambhir வந்து வின் பண்ணுவாரா மாட்டாரான்னு சொல்லி இருக்கிற விஷயம் நமக்கு தெரியாது இப்போ இது வரைக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் சீரீஸ் சரியா பண்ணல, சரிங்களா? அந்த சீரீஸ் என்னதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா இந்த ஓடிஐ சீரீஸ் கரெக்டா அவங்க பெர்ஃபார்ம் பண்ணல. நிறைய ரீசன், ஈவன் சீனியர் பிளேயர்ஸ் இருந்தும் அவங்க விட்டது வந்து அதை வந்து ரொம்ப ஒரு மனசு கஷ்டமா இருந்த ஒரு நிலை தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை வந்து அவர் எப்படி எடுத்துட்டு போக போறாரு, அடுத்த சீரீஸ்க்கெல்லாம் எப்படி எடுத்துட்டு போக போறாங்கிறது நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆனா ஸ்டார்ட் இன்னும் சரியில்லை.
And then Morne Morkel bowling கோச்சா வந்திருக்காரு. இவரோட பிக்கை எப்படி பாக்குறீங்க? இவர் ஆல்ரெடி காம்பீரோட விளையாடி இருக்காரு கேகேஆருக்கு. அண்ட் then லக்னோல இவர் மென்டரா இருந்தப்போ இவர் வந்து பவுலிங் கோச்சா இருந்திருக்காரு. And then 2023 world cup அப்ப பாகிஸ்தானுக்கு வந்து பவுலிங் கோச்சாவும் இருந்திருக்காரு Morne Morkel. ஸோ இப்போ வந்து இந்தியன் டீமுக்கு வந்திருக்காரு. இவரோட பிக்கை வந்து கரெக்டா பாக்குறீங்களா, இல்ல வேற யாராவது பிக் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து ஒரு புதுமையா நடந்த ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஃபாரின் போலர், அதாவது ஃபாஸ்ட் போலர் ஒரு கோச்சா வந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 8 to 10 years எனக்கு நடக்கலன்னு நினைக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து இந்தியன் போலர்ஸ் தான் இருந்தாங்க, சரிங்களா? அண்ட் அவங்களுமே நல்லா பண்ணாங்க. பாரிஸ் மஹாம்பிரியா இருந்தாலும் சரி, சரிங்களா? அதுக்கு முன்னாடி இருந்த பரத் அருண் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே வந்து சூப்பரா அந்த விஷயத்த பண்ணியிருந்தாங்க. So last 8 to 10 years என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் போலர்ஸ்க்கும் ஃபாரின் ஃபாஸ்ட் போலர்ஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, அவங்க எப்படி வந்து அந்த கண்டிஷன்ஸை பாக்குறாங்க. இந்தியன் போலர்ஸ் எப்படி பார்ப்பாங்கன்னா, அவங்க சீம் மூவ்மெண்ட், ஸ்விங் மூவ்மெண்ட்டை மெயினா பார்ப்பாங்க, சரிங்களா? லைன் அண்ட் லென்த்ல பண்ணோம், எல்லா பாலும் வந்து பேட்ஸ்மேனை ஆட வைக்கணும் அப்படின்னு. ஆனா Morne Morkel மாதிரி ஒரு bowler is a tall lanky fast bowler. அவர் எப்படின்னா ஒரு 140ல அடிச்சு, அதாவது வந்து ஷார்ட் அண்ட் ஃபாஸ்டா பவுன்சியா வந்து போடக்கூடிய ஒரு போலர் தான் வந்து Morne Morkel.
பவுன்ஸ்.
ஸோ அவரோட வந்து இன்புட் வந்து எங்க ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா மாதிரி போற ஒரு இடத்துல வந்து அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட் பிச்சஸ், சரிங்களா, பவுன்சி பிச்சஸ். ஸோ எப்படி அது வந்து போட போறாங்கன்னு. ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கும் இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கும் நிறைய இருக்கிற டிஃபரன்ஸ் என்னன்னா, அந்த கண்டிஷன்ஸ்ல அவங்க எப்படி போடுறாங்க. Morne Morkel இங்க வந்தாலுமே அவர் இங்க வந்து விளையாடி இருக்காரு, ஐபிஎல் விளையாடி இருக்காரு, எல்லாமே விளையாடி இருக்காரு. ஆனா India ல அந்த அளவுக்கு அவர் சக்சஸ்ஃபுல்லா இல்ல,
சார். ஐபிஎல்ல ஒரு சீசன்ல பாத்தீங்கன்னா டாப் விக்கெட் டேக்கரா இருந்திருக்காரு Morne Morkel.
சரிங்களா? இருந்திருக்கலாம், சரிங்களா? நான் தப்பா நான் சொல்லல, பட் கன்சிஸ்டன்டா, சரிங்களா? நீங்க கன்சிஸ்டன்சின்னு பார்க்கும்போது ஒரு துண்டா ஒண்ணு பும்ரா வந்து ஒரு மேட்ச் வின்னரா இருக்காரு, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மேட்ச் வின்னரா எவ்வளவு தடவை அவர் வின் பண்ணி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இல்ல. ஒரு ஐபிஎல்ல வந்து உமேஷ் யாதவ் கூடி தான் வந்து சூப்பரா வந்து போட்டாரு, சரிங்களா? சோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ், நம்ம பாலாஜியே வந்து ஒரு ஐபிஎல்ல அவ்வளவு சூப்பரா வந்து போலிங் போட்டு இது பண்ணி கொடுத்தாரு. But consistency is what the key நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருக்கும்போது Morne Morkel பண்ணல. ஸோ the conditions வந்து டிஃப்ரெண்ட், சரிங்களா? India ல இருக்கிற கண்டிஷன்ஸும் வெளிநாட்டுல இருக்கிற கண்டிஷன்ஸும் டிஃப்ரெண்ட். என்ன பொறுத்த வரைக்கும் Morne மார்க்கலோட இன்புட், அதாவது சேனா கண்ட்ரீஸ்ன்னு சொல்றோம்ல, South Africa, England, New Zealand, Australia, இந்த 4 கண்ட்ரீஸ்ல அவரோட இன்புட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும்.
New Zealand.
ஆனா எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஃபாஸ்டா பவுன்ஸ் எடுத்து போடணும்னா உங்களுக்கு ஈஷாந்த் சர்மா மாதிரி உங்களுக்கு ஒரு டால் ஃபாஸ்ட் பவுலர். India ல பாத்தீங்கன்னா ஆவரேஜாவே 5'10 to 6'1 குள்ளதான் இருக்காங்க. ஏன் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட டாலர் ஒரு பவுலர்னு பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் ஸ்பின்னர், அக்ஷர் பட்டேல் ஸ்பின்னர், இவங்கெல்லாம் வந்து இன்னும் டால், சரிங்களா? ஆனா நீங்க முகமது ஷமி எடுத்துக்கோங்க, பும்ரா எடுத்துக்கோங்க, அவங்களாம் இவங்களோட கொஞ்சம் ஷார்ட் தான். ஸோ நமக்கு வந்து அந்த ஃபாஸ்ட் பவுலிங்க்கு வந்து அந்த 6'1", 6'2", 6'3 அதுக்கு மேல போடக்கூடிய போலர்ஸ் வந்து இஷாந்த் சர்மாக்கு அப்புறம் India ல அந்த அளவுக்கு வரல. அதனாலதான் நீங்க இஷாந்த் சர்மா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் சீரீஸ்ல சூப்பரா அவர் பெர்ஃபார்ம் பண்ணாரு. ஹைட் இருந்ததுன்னா பவுன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். அதோட பேஸும் இருந்ததுன்னா பவுன்ஸும் இருந்ததுன்னா ஆடுறது ரொம்ப கஷ்டம். அதுதான் வந்து ஆஸ்திரேலியன் சீரீஸ்க்கு ரொம்ப முக்கியம்.
ஓகே சார், ஆஸ்திரேலியன் சீரியஸ் சேனா கண்ட்ரீஸ்க்குலாம் இவர் ஓகே. பட் இந்தியன் பிச் கண்டிஷனுக்கு இவர் எந்த அளவுக்கு செட் ஆவார் சார்?
அதான் நான் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான் அவருக்குமே. அவர் அடாப்ட் ஆயிக்கணும், அதுதான் வந்து முக்கியம். இப்போ அந்த அடாப்டபிலிட்டி கேட்டீங்கன்னா ஐபிஎல்ல விளையாட்டு இருக்கிறதுனால அவருக்கு தெரியுது. மேபி T20ல அவருக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியும். ஆனா இதுவே லாங்கர் ஃபார்மேட்ஸ் 50 ஓவர்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி டெஸ்ட் மேட்சஸ்ல இருக்கட்டும், என்ன லைன் அண்ட் லென்த்ல போடணும், என்ன மாதிரி போலிங் அப்ளிகேஷன்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறது மார்னே மார்க்கலோட அதாவது இன்புட் வந்து இனிமே தான் போக போக தெரியும் அவர் எப்படி லேர்ன் பண்ண போறாரு அப்படின்னு. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க after a gap of long years. ஒரு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலரை வந்து நம்ம டீமுக்குள்ள எடுத்துட்டு போலிங் கோச்சா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நம்ம இதை வந்து பொறுத்து இருந்தா பார்க்கணும். நம்ம சொல்ல முடியாது அவர் நல்லா பண்ண முடியாது இல்லாட்டி பண்ணுவார் அப்படின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் செனா கண்ட்ரிஸ் தான் அதிகமா அவரோட சக்சஸ் ரேட் இருக்கும் India வோட அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Input sir. ஓகே சார், நம்ம பார்த்தோம்னா சேனா கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா நியூசிலாந்து அண்ட் சவுத் ஆப்பிரிக்கால தான் நிறைய மேட்சஸ் வந்து நம்ம வந்து வின் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாவே இருக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியால பாத்தீங்கன்னா பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை வந்து லாஸ்ட் 2 இயர்ஸ் தான் நம்ம தான் வின் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டைம் போய் விளையாட போறோம். And then New Zealand and south ஆப்பிரிக்கால தான் நம்ம வந்து வின் பண்றதே ரொம்ப கஷ்டமான ஒரு இதா விஷயமா இருக்கு. ஸோ இதுல வந்து அவரோட இன்புட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும்ல?
சரி, நான் ஒரு நியூசிலாந்தும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன், சரிங்களா? ஆஸ்திரேலியால இல்லாத ஒரு விஷயம் ஏன் அங்க ரெண்டு இடத்துலயும் கொஞ்சம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியால சம்மர்ல தான் வந்து நம்ம மேட்சஸ் விளையாடுவாங்க. சம்மர்ல பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சென்னை அளவுக்கு சூடு இருக்கு. நீங்க மெல்பர்ன் எடுத்துக்கோங்க, 30 டிகிரி, 35, 38, ஏன் 40 டிகிரி கூடயும் போகுது. அப்படி இருக்கும்போது இவங்களால வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸை ரொம்ப லாங் ஸ்பெல்ஸ் போட முடியாது. ரெண்டாவது, கூலர் கண்டிஷன்ஸ்ல பால் ஸ்விங் ஆகும். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்விங்குங்கிறது கிடையாது, பவுன்ஸ் அண்ட் சீம் மூவ்மெண்ட் தான் அதிகமா இருக்கும். அதை வந்து நீங்க வெயிட் பண்ணி ஆடுனா ஆடிடலாம் பேக் ஃபுட்ல. பட் நீங்க நியூசிலாண்ட்லயும் சவுத் ஆப்பிரிக்காலையும் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ் விக்கெட், பச்சை விக்கெட். அப்படி இருக்கும்போது அது பால் இன்னும் ஸ்விங் ஆகுது, சீம் மூவ்மெண்ட்டும் இருக்கு, அப்ப ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஸோ போலிங்னால வந்து அந்த இதுல வந்து வின் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளும் ஈஸியா 10 விக்கெட்ஸ் எடுக்க முடியும், அவங்க டீமாலையும் 10 விக்கெட்ஸ் எடுக்க முடியும்.
அவங்க
பேட்டிங் தான் ரொம்ப முக்கியம். நீங்க எப்படி அந்த சீமிங் கண்டிஷன்ஸுக்கும் அந்த கிரீன் பிச்சுக்கும் நீங்க அப்ளை பண்ணி ஆட போறீங்கன்னு சொல்லிட்டு. நீங்க டிராவிடே இதை சொன்னாரு, என்னோட lowest point in my career என்னன்னா சவுத் ஆப்பிரிக்கால போயிட்டு நான் தோத்துட்டு வந்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா இந்த TNPL interview Sadagopan Ramesh சொல்லியிருக்காரு. அவர் ஏன் அந்த விஷயம் சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வின் பண்ணாரு, கோச்சா. அதுக்கப்புறம் இருந்த 2 டெஸ்ட்டை வந்து அவரால் வின் பண்ணி கொடுக்க முடியல, தோத்துட்டோம் India. சரிங்களா? நல்ல பொசிஷன்ல இருந்து நம்ம தோத்தோம். அதுக்கு அவர் சொன்னாரு, சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல அப்படின்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸ்வர், இது வந்து பேட்டிங்னால போலிங்னால கிடையாது. இங்க வின் பண்ணணும்னா பேட்டிங்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஃபண்டமெண்டலா ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த மாதிரி நியூசிலாந்து இல்ல சவுத் ஆப்பிரிக்கா. ஏன்னா நியூசிலாண்ட்லயும் சவுத் ஆப்பிரிக்காலையும் 10 விக்கெட்ஸ் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. சீமிங் கண்டிஷன்ஸ்ல 10 விக்கெட்ஸ் எடுக்கலாம். ஆனா சீமிங் கண்டிஷன்ஸ்ல 100 ரன் அடிக்க முடியுமா? அதுதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், பார்ப்போம் சார். Gambhir கேட்ட ஒரு அணியை வந்து BCCI கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் கேட்ட எல்லாரையுமே கொடுத்துருக்காங்க. திலீப் வந்து ரீட்டைன் பண்றாங்களா இல்ல Gambhir கேட்ட மாதிரி ஜாண்டி ரோட்ஸை எடுத்துட்டு வருவாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் டில் now இப்போ வரைக்கும்
என்னை பொறுத்த வரைக்கும் அதை பண்ணலன்னு நினைக்கிறேன். திலீப்பே தான் உள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா திலீப் வந்து ஒரு சூப்பரா ஒரு விஷயம் கொண்டு வந்தாரு. என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, ஒரு மெடல் செரமனி பண்றாங்க பாத்தீங்களா, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல மெடல் செரமனி பண்றாங்க, பெஸ்ட் ஃபீல்டர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேட்சுக்கு.
ஆமா, கரெக்ட்.
அது ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ் திலீப் கொண்டு வந்ததுதான். சரிங்களா? நீங்க பேட்டிங் எடுத்துக்கோங்க, போலிங் எடுத்துக்கோங்க, சரிங்களா? சில பேருக்கு வந்து பேட்டிங் சான்சஸ் நிறைய கிடைக்கும், அதே மாதிரி போலிங்கும் நிறைய சான்சஸ் கிடைக்கும் ஒரு மேட்ச்ல. ஆனா ஃபீல்டிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஈக்குவலா ஒரு அளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த ஃபீல்டிங். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் ஈஸ்வர், நம்ம எல்லாருமே மறந்து போறோம்.
சரி.
அந்த மேட்ச் வின் பண்ணதுக்கு காரணம் பவுண்டரி லைன்ல பிடிச்ச கேட்ச் தான். யாரு? சூரியகுமார் யாதவ் வேர்ல்ட் கப் ஃபைனல்ல. அது அப்ப பாருங்க, அந்த கேட்ச் பிடிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா கேமராமேனு திலீப்பை தான் வந்து அங்க பாயிண்ட் அவுட் பண்றாரு. ஸோ திலீப் அந்த அளவுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபீல்டிங்ல கொண்டு வந்திருக்காரு. ஸோ அப்படி ஒரு நல்ல சிஸ்டம் இருக்கும்போது அவருக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் ரன் கொடுக்குறாங்க. இதுக்காக ஜான்டி ரோட்ஸை உள்ள கொண்டு வரணும்னு அவங்க நினைக்கல. ஸோ இதுதான் ஒரே ஒரு ஆள் மாற்றம் இல்லாதது எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஃபீல்டிங் கோச் ஏரியா தான். திலீப் அவரோட வேலையை சூப்பரா பண்ணியிருக்காரு.
ஓகே சார், திலீப்புக்கும் அவரும் காம்பீருக்கும் எந்த அளவுக்கு செட் ஆகும் அப்படிங்கறதும் ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா மித்த எல்லாருமே வந்து அவர் கூட ஒர்க் பண்ணவங்க, அவருக்கு செட் ஆன பர்சன்ஸ். ஸோ இவர் காம்பீருக்கு எந்த அளவுக்கு செட் ஆவாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
கட்டாயமா அதனாலதான் இவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. கம்பீருக்கு வந்து அசிஸ்டன்ட் கோச்சஸும் சரி, போலிங் கோச்சஸும் சரி, அவர் கேட்டவங்க கொடுத்துருக்காங்க. ஃபீல்டிங் கோச் மட்டும் கொடுக்கல. அது ஏன்னா அந்த சக்சஸை பார்த்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் திலீப் எப்படி போயிட்டு இருக்காரு அப்படின்னு. இன்கேஸ் அது கரெக்டா அந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகலைன்னாக்கா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பேக்கப் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டைம் பொறுத்த வரைக்கும் அந்த ஃபீல்டிங்கான ஒரு விஷயத்துல தேவையில்லை.
சேஞ்ச் பண்ண.
இந்தியன் டீம் நல்லா நல்லா ஒரு ஃபீல்டிங் டீமா தான் இன்னைக்கு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து BCCI நினைக்கிறாங்க, பாக்கி எல்லாருமே நினைக்கிறாங்க.
ஓகே சார், பார்ப்போம் சார். Gambhir வந்து அவர் கேட்ட கோச்சஸ் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வச்சுக்கிட்டு அவர் எந்த அளவுக்கு சக்சஸ் ரேட் கொடுக்குறாரு, எந்த அளவுக்கு India வுக்கு வந்து சீரியஸா மீட் பண்ணி கப்பெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஈஸ்வர், எனக்கு ஒரே ஒரு விஷயம் இதுல வந்து இன்னொரு ஒரு விஷயம் நம்ம வந்து கவர் பண்ணாதது என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸ்ரீலங்கன் சீரீஸ்ல நம்ம தோத்தது ஸ்பின்னு தான். சரிங்களா? ஸ்பின் என்னதான் போலிங் போட்டாலும் ஆட தெரியாம இருந்தோம்.
Correct.
இப்ப எனக்கு என்னன்னா, India ல வந்து இருக்கக்கூடிய டெஸ்ட் மேட்ச் சீரீஸும் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வேற இடத்துல போயும் வந்து உங்களுக்கு ஸ்பின்னர்ஸ் போட்டு எடுக்கணும்.
Bangladesh.
இப்போ என்னோட ஒரே பெரிய ஒரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு ஸ்பின் வந்து அந்த அளவுக்கு இல்ல, நம்ம கிட்ட ரிசர்வ்ஸ் இல்ல, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரிசர்வ் இருக்கிற மாதிரி. இப்ப அஸ்வினுக்கு அப்புறம் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு ஆளு தான் மைண்ட்ல வருது. அது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வீரர் வாஷிங்டன் சுந்தர் தான், right arm off spinner.
Correct, correct, correct.
சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஜெயந்த் யாதவ் பத்தி கொஞ்சம் பேசிட்டு இருந்தோம். அவருக்கும் ஏஜ் ஆயிட்டு அபவ் 30 இயர்ஸ் மேல போயிட்டாரு. அவரோட கெரியர் எந்த அளவுக்கு இருக்க போறதுன்னு தெரியல. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஜலஜ் சக்சேனா இருந்தாரு, கிருஷ்ணப்பா கௌதம் இருந்தாரு. இவங்க எல்லாருமே they have gone past their best அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஆஃப் ஸ்பின்னர்ஸ் யாரு? இப்போ நடந்த திலீப் டிராஃபியோட ஸ்குவாட்ல எடுக்கும் போதும் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்குவாட்லயும் ஒரு ஆளு எடுக்கிறதே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு. ஸோ இவங்க எப்படி வந்து திருப்பி அந்த ஸ்பின்னை கொண்டு வர போறாங்க? ஏன் அந்த ஸ்பின்னை பத்தி பேசுறேன்னா, அதுதான் நமக்கு சாதகமா இருந்தக்கூடிய ஒரு விஷயம். குல்தீப் இருக்காரு, ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. Right arm spinner off அந்த ஒரு கேட்டகரியே வந்து இப்ப இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் ஒண்ணு வந்திருக்கு ஈஸ்வர்.
But off spin.
ஸோ அதனால அதுவும் வந்து ஒரு எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் முக்கியமான விஷயம். அண்ட் Morne Morkelக்கு சம்பந்தப்படாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஸ்பின் கேட்டகரி தான். ஏன்னா அவர் ஃபாஸ்ட் பவுலர். ஸோ அதனால வந்து இந்த கீழே கிரவுண்ட் லெவல்ல இருந்து எப்படி அதை எடுத்துட்டு போறாங்க, அந்த ஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம வந்து இந்த அடுத்த ஒரு 2 to 3 years நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் ஹோம் சீரீஸ்லயும் வின் பண்ண முடியும், ஸ்பின் ஃப்ரெண்ட்லி கண்டிஷன்ஸ்லயும் நம்ம
அவே. இப்ப ஸ்பின்னுக்குன்னு தனியா ஏதாவது கோச்சஸ் கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கா?
தேவைப்பட்டா கொண்டு வருவாங்க. அதாவது வந்து கோச்சஸ் இவ்வளவுதான் இருக்கணுங்கிற ஒரு கட்டாயம் எதுவும் கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ இவங்களை அசிஸ்டன்ட் கோச்சஸ் தான் போட்டிருக்காங்க. பேட்டிங் கோச்சுன்னு உங்களுக்கு Abhishek நாயரையும் போடல, ரயன் டென் டெஸ்காட்டையும் போடல, அசிஸ்டன்ட் கோச்சஸ் தான்.
Sharma.
இந்த ஒரு தேர்ட் அசிஸ்டன்ட் கோச்சை ஒரு ஸ்பின் போலிங்காக கொண்டு வரதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் கூட எடுக்கலாம். பட் இப்போதைக்கு அவங்க எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது இல்லாம இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Morne Morkel அந்த இடத்துல பெரிய கேப் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு South African tall fast bowler, fast போலிங்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு, ஸ்பின்னர்ஸ்க்கு அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அந்த கேப்பை வேற யாராவது இந்தியன் கோச்சஸ் அரெஸ்ட் பண்ணணும்.
ஓகே சார், பார்ப்போம் சார். இவ்வளவு கோச் எடுத்தாலும் இன்னும் வந்து ஒரு வெற்றிடம் இருக்கதான் இருக்கு. அது என்னன்னு பார்த்தா அந்த ஸ்பின் டிபார்ட்மெண்ட்ல கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும் நம்ம. ஏன்னா India ன்னு எடுத்துக்கிட்டாலே ஸ்பின்னர்ல தான் ஸ்ட்ராங்கு அப்படிங்கிறது போய் இப்போ நம்ம ஸ்பின்னுக்கு வீக்குங்கிற நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் எஸ்பெஷலி பார்த்தோம்னா ஆஃப் ஸ்பின்னர்ஸே இல்லாத நிலைமை உருவாயிருக்கு India ல. ஸோ இதெல்லாம் எப்படி எடுத்துட்டு போறாரு Gambhir, எந்த அளவுக்கு டீமை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றாருங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.